வண்டிக்கு டிரைவர் வச்சு உதயா மீராயா
இல்ல சொல்லி உங்ககிட்ட சொல்லாம போக மாட்டேன்.
உங்களுக்காக தான் எல்லாரும் சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, சரி.
கொஞ்ச நேரம் அண்ணன்.
ஐயா ஐயா ஐயோ. இல்ல, அவங்க நேரடியா அவங்க கோரிக்கையை சொன்னா.
சரி, சரி, சரி. கவலைப்படாதீங்கம்மா. சரி, நல்லா இருங்க, எதுக்கு அழறீங்க?
சார், அவங்களுக்கு
இல்ல, அவங்க தொகை கொடுத்தாங்களா இல்லையா? அவங்க
ஒண்ணுமே கொடுக்கல சார். இது வரைக்கும் யாருமே கொடுக்கல.
இல்ல இல்ல, யூபிடிசி நிறுவனம் தற்காலிகமா ஃபர்ஸ்ட் இனிஷியல் கொடுத்தாங்க.
ஒரு 50,000ன்னு செட்டில்மெண்ட்.
நீங்க எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க?
திருநெல்வேலி.
உங்க வீடு எங்க இருக்குங்க உங்களுக்கு?
எங்களுக்கு வீடே இல்லை சார். நாங்கள் பிறந்து வளர்ந்ததே பிள்ளைங்கள் எல்லாருமே அங்கதான் இருக்கோம்.
இங்க உங்களுக்கு பூர்வீகம் வீடு இல்ல இருக்கனால அதை நம்ம கொஞ்சம் கவனமா நம்ம பண்ணணும். சரி, திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரிக்கு மாற்றத்தை எப்படி இல்ல, இடம் ஏதாச்சும் இடம் சார்ந்து ஏதாச்சும் இருக்கும். அது என்னென்ன விசாரிக்க அதெல்லாம் கலந்து பேசுறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன்.
காக்காட்சியை போய் பார்த்தாங்க, காக்காட்சியில போய் பார்த்தாங்க.
அதெல்லாம் ஆமா புரியுது. அதுலயும் சில சிக்கல் அந்த இடத்துலலாம் ஏதாச்சும் சில சிக்கல் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும்ல. ஒரு இடம் தேர்வு பண்ணும்போது
நீங்க மீட்டிங் முடிஞ்சு பெருசா பாத்தீங்கன்னா விட்டுருவோம்.
ப்ராஜெக்ட் எல்லாம் ரெடி பண்ணி 25 ஏக்கர்ல தான் அமைக்கப்படும், இதுதான் அமைக்கப்படும் ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி தான் சிஎம் அப்ரூவல்.
அதுதான் புரியுது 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 புரியுது. சரி, நீங்களும் வந்து வெயிட் பண்ண வேணாம், கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, நான் பார்த்துட்டு
கண்டிப்பா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கிடைக்கிறதுக்கு அமைச்சர் வழிவகுக்கும்.
ஏதோ ஒன்று கண்டிப்பா நல்ல விதமா திருநெல்வேலிக்கு என்னென்ன புதுசா கொண்டு வரலாங்கிறதெல்லாம் கலந்து ஆலோசிக்க போறோம். கண்டிப்பா பண்றேன், கண்டிப்பா. சரி, ஏன்னா உங்களுக்கு இந்த வனத்துறையில வனத்துல நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குல்ல, அதனால அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். அதே சமயத்துல இந்த எக்கோ டூரிசம்லாம் எப்படி கொண்டு வரலாம், அதே மாதிரி வேற என்னென்ன புதுசா நீங்க கேட்கிற கோரிக்கைகள்லாம் ஏற்று என்னென்ன பரிசீலிச்சு முடியுமோ நான் பண்ணித்தரேன்.
மீட்டிங் முடிச்சு நீங்க பாருங்க சார்.
சரி சரி சரி,
தென்காசி பிரிஞ்சு 5 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் டிஎஃப்ஓ தனியா தென்காசின்னு போடல, அது போடாம இருக்கு.
பண்ணிடலாம். அது ப்ரொபோசல் இருக்கு, அது ப்ரொபோசல் இருக்கு, அது ப்ரொபோசல் இருக்கு, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஓகே. இந்த சாட்டை வனத்துறையில் அதிகமான ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்குமா சொல்றாங்க.
அது இப்போதான் இப்போ எடுக்கிறாங்களே, இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலியமா எடுக்கிறோம்ல, எடுக்கிறாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலியமா எடுக்கிறாங்க.
நிறைய பேர் எடுக்கிறீங்க. யானைகளை பாதுகாக்கிறதுக்காக தனி குழு அமைக்கணுமா சார்? ஏன்னா அடிக்கடி யானை இறந்து போகுது, யானையால மக்கள் இறந்து போறாங்க.
இல்ல, அது வந்து அது வனத்துறையோட நேரடி பணி, அதிகாரிகளோட பணி.
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக குழு தேவையில்லை. அது அவங்களோட முக்கியமான பணி. அதுக்கு தான் வேட்டை தடுப்பு காவலர்கள்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு பெரிய ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல வனத்துறையில.
போதுமானதே இல்லைன்னு.
யானை மட்டும் இல்லை, எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கிறது தானே. எல்லா உயிரையும் முக்கியம், யானை மிக முக்கியம்.
ஓகே.
அது கண்டிப்பாக நல்லபடி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்காகவே நிறைய நிதியெல்லாம் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தனியாகவே ஒதுக்கி இருக்கிறாங்க. பண்றோம் கண்டிப்பா ஒன்றா பண்றோம்.
இந்த பன்றிகள் அனிமல் லிஸ்ட்ல இருந்து சார், பட்டியலிடப்பட்ட அனிமல் லிஸ்ட்ல இருக்கு பேசுனீங்க சார்.
இல்லை, நான் இந்த அசம்பிளியில கூட பேசினேன் இல்லை,
இன்னும் அது ஆகிறது இன்னும் நேற்றோட எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க.
இனிமே அடுத்தடுத்து அது இனிமே தான் ஜியோ வரும்.
ஜீவோ
இப்போதான் நெறிமுறையை வந்து நம்ம நெறிமுறையை விதிச்சிருக்கிறோம். அதெல்லாம் என்னென்ன அடுத்தடுத்து அரசாணை வெளியே வரும்.
அது மாதிரி KMTRல வந்து ஒரு யானைகள் பாதுகாப்பு மையம் வந்து வச்சீங்கல்ல, அனௌன்ஸ் பண்ணீங்களா? அது எந்த நிலைமையில இருக்கு இப்போ?
அது எல்லாத்தையும் கலந்து ஆலோசிக்க வந்திருக்கிறேன். முடிச்சிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன்.
சரி, மாஞ்சோலை சூழல் சுற்றுலா திட்டத்தை மேம்படுத்த ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்? மாஞ்சோலை சூழல் சுற்றுலா திட்டத்தை மேம்பாட்டுக்கு ஏதாவது இல்ல மக்களை அடுத்த கோர்ட்ல இருக்கு.
சூழல் சுற்றுலா மேம்பாடுக்கு வாய்ப்பு.
ஓகே, நீங்க டூரிசம் போய் பண்ணி 3 நாள் ஒரு தடை போட்டிருக்காங்க.
ஆமா, இல்ல இல்ல, அது எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் ப்ளஸ் வந்து ரிசர்வ் இல்லை, டைகர் ரிசர்வ் இல்லை.
ஓகே.
அதனால அது எப்படின்னு பார்த்துட்டு சொல்றேன். எங்கெங்க சாத்தியக்கூறு இருக்கோ அங்கே பண்றோம். சாத்தியக்கூறு இல்லாத இடத்துல நம்ம பண்ண முடியாதுல்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியல, இப்ப இருக்கிற அந்த காலநிலை மாற்றம் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வனத்தை வந்து ரொம்ப முக்கியமா பாதுகாக்க வேண்டிய தருணத்துல இருக்கிறோம்.
ஓகே.
அதனால வந்து எல்லாமே நம்ம வந்து பார்த்து ஒவ்வொன்றா செய்யணும். வனம் முக்கியம், வனவிலங்கு முக்கியம். அதே சமயத்துல மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம, அதே மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாம எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இங்க ஒன்றா சந்தோஷமா வாழணும். அந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுறது தான் வனத்துறையோட நோக்கம். கண்டிப்பா
வனக்குற்றங்கள் கடந்த சில ஆண்டுகள் அதிகரிச்சிருந்த மாதிரி சொல்றாங்க சார் வனத்துறை.
அதெல்லாம் குறைச்சிடலாம், கண்டிப்பா குறைச்சிடலாம். ஏதாச்சும் தனிப்பட்ட முறையில ஏதாச்சும் ஒன்று தப்பு நடந்தா சொல்லுங்க, அதெல்லாம் கண்டிப்பாக நாங்க குறைக்க போறோம்.
Okay sir, okay.
சரியா?
ஆஃப்டர்.